அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. என்னுடைய பெயர் பிளசன்ஸ் இஸ்ராயல். நான் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தின் பார்வையில் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்கிறதான ஒரு நபரை, இயேசு கிறிஸ்து என்கிறதான ஒரு தீர்க்கதரிசியை இஸ்லாம் எப்படியாக பார்க்கிறது, இயேசு கிறிஸ்துவுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம் என்கிற தலைப்புல தான் இன்னைக்கு பேச போகிறேன். பொதுவாக இயேசு கிறிஸ்து யாருக்கு சொந்தமானவர் என்று சொன்னால், பொதுவாக உலகளாவிய கருத்து என்னவென்றால் அவர் கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமானவர். யார் கிறிஸ்தவர்களா இருக்கிறார்களோ அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் சம்பந்தம் இருக்கிறது என்பதான ஒரு பொதுவான கருத்து எல்லோரிடமும் நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் குரானிலே இயேசு கிறிஸ்துவை பற்றி அதிகமான வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் உண்மைத்தன்மைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து பலவிதமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இஸ்லாமியராக அல்லது இஸ்லாத்தினுடைய பார்வையிலே இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். முதலாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து சூரா ஆலு இம்ரானிலே மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களிலே இயேசு கிறிஸ்து தந்தை இல்லாமல் பிறந்தவர், அவர் தந்தை இல்லாமல் பிறக்கப் போகிறவர் என்பதை குறித்து மரியம், அதாவது மரியாள் அவர்களிடத்திலே தேவதூதனாகிய கேப்ரியல் வந்து சொல்வதை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவால் உனக்கு ஒரு வார்த்தையை அறிவிக்கிறோம், அவன் பெயர் மசீஹ் ஈசா, மரியமின் மகன். இவர் ஒரு அற்புதமான சுபாவம் கொண்டவர், குழந்தையாக இருக்கும் போதிலிருந்து அறிவும் ஞானமும் கொண்டவர் என்பதை குறித்து குரானிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக சூரா மரியத்து மரியம்லே பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் பார்க்கும் பொழுது, அவர் பிறவி குருடருடைய பார்வையை சுகமாக்குவர் என்று சொல்லியும், இறந்தவர்களை உயிரோடு கூட எழுப்புகிறவர் என்று சொல்லியும், களிமண்ணினாலே ஒரு பறவையின் உருவத்தை செய்து அதுக்கு உயிர் தந்தவர் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் நான் உங்கள் பைத்தியக்காரர்களை சுகமாக்குகிறேன், பிணமடைந்தவர்களை உயிருடன் எழுப்புகிறேன், அது அல்லாஹுவின் அனுமதியால் என்று சொல்லி அந்த இடத்திலே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அல்லாஹ்வினுடைய அனுமதியோடு செய்ததாக இந்த இடத்திலே வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து தூதுவராக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிக ஒரு முக்கியமான காரியம். சூரா அசஃபிலே அறுபத்தி ஓராவது அத்தியாயம் ஆறாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என் பின்னால் வரப்போகும் பெயர் அகமத் எனப்படும் ஒரு தூதனை முன்னறிவிக்கிறேன். இது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய முன்னறிவிப்பு என்று நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஒரு தூதுவராக, இறை செய்தியை இறை தூதுவராக அனுப்பப்பட்டவர். பல நபிமார்கள், பல தீர்க்கதரிசிகள் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு தீர்க்கதரிசியாக இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துக்கு பிறகுதான் பூமியிலே பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அடிப்படையாக கொண்டு கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி அந்த காலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர். சோ இதை பேஸ் பண்ணி குரான்ல அதிகமான வசனங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய பார்வையிலே முதலாவது இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா தந்தை இல்லாமல் பிறந்தவர். இரண்டாவதாக அவர் சிறுவயதிலேயே அறிவும் ஞானமும் கொண்டவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அற்புதங்களை செய்கிறவர், குருடர்களையும் செவிடர்களையும் குணமாக்குகிறவர், பைத்தியம் பிடித்தவர்களை அதை குணமாக்குகிறவர் மற்றும் மரணமடைந்தவர்களை உயிரோடு கூட எழுப்புகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் கடவுளாலே அனுப்பப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லியும் குரானிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காவதாக இஸ்லாத்தினுடைய பார்வையிலே இயேசு கிறிஸ்துவை குறித்து எப்படி சொல்லப்படுகிறது என்று சொல்லி பார்ப்போமானால், இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு மிக முக்கியமான ஒரு விவாதம் அல்லது இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்பதுதான். இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை விசுவாச பிரமாணம் என்று சொல்லுவார்கள். ஒருவர் கிறிஸ்தவர் ஆக வேண்டும் என்று சொன்னால் சில காரியங்களை நம்ப வேண்டும். எதையெல்லாம் நம்பணும் அப்படின்னா, கடவுள் வந்து கடவுள் ஒருத்தர் தான், ஆனா அவர் மூன்று விதமாய் செயல்படுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கிறதான மூன்று தன்மைகளோடு ஆழ்த்தத்துவத்தோடு அவர் செயல்படுகிறார் என்பதை அவர்கள் நம்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து கடவுளுடைய மகன் என்பதை நம்ப வேண்டும். கடவுள் தன்னுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் இந்த பூமியில இருக்கிற மனிதர்களுக்காக இந்த பூமியில பிறந்தார், அவர்களுக்காக வாழ்ந்தார், அவர்களுக்காக சிலுவையிலே தன்னுடைய உயிரை கொடுத்தார், அவர்களுக்காக இந்த மனிதர்களுக்காக அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார், அவர் திரும்பவும் வரப்போகிறார். இதையெல்லாமே இயேசு கிறிஸ்து செய்தார் என்பதை யார் ஒருவர் நம்புகிறாரோ அவர் வந்து கிறிஸ்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதை யார் நம்புறாங்களோ அவங்க தான் கிறிஸ்டினா இருக்க முடியும். இயேசு எனக்காக பிறந்தார், எனக்காக வாழ்ந்தார், எனக்காக இறந்தார், எனக்காக உயிரோடு கூட எழுந்தார், எனக்காக திரும்பவும் வருவார் என்று சொல்லி யார் நம்புகிறாரோ அவர்தான் ஒரு கிறிஸ்தவர். ஆனால் இஸ்லாம் இதற்கு சில காரியங்களை ஏற்றுக்கொள்கிறது, சில காரியத்தை ஏற்றுக்கொள்ளல. இஸ்லாம் எதை ஏற்றுக்கொள்கிறதுனா, இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி இந்த பூமியில பிறந்ததை ஏற்றுக்கொள்கிறது. அது மட்டும் இல்ல, அவர் இந்த பூமியில அற்புதங்களை செய்ததையும் ஏற்றுக்கொள்கிறது.
அவரை ஒரு திரளான கூட்டம் பின்பற்றியதையும் ஏற்றுக்கொள்கிறது. அவர் கடவுள் மூலமாக பல காரியங்களை செய்தார் என்பதை ஏற்றுக்கொள்கிறது இஸ்லாம். அது மட்டும் இல்ல, அவருக்கு கடவுளிடத்திலிருந்து வகி என்கிறதான கடவுளுடைய வார்த்தை அருளப்பட்டது, அவருக்கு ஒரு வேதம் கொடுக்கப்பட்டது என்பதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இயேசு கிறிஸ்து திரும்பவும் இந்த பூமிக்கு வருவார் என்பதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. எந்த ஒரு காரியத்துல மட்டும் ஒரு முரண்பாடு அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே சிலுவையிலே மரணம் அடைந்தார், அவர் திரும்பவும் உயிரோடு கூட எழுப்பப்பட்டார் என்கிற இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இஸ்லாத்துக்கும் கிறிஸ்டியானிட்டிக்கும் இருக்கிறதான ஒரு சின்ன ஒரு முரண்பாடு. இதன் அடிப்படையில தான் ஒரு பெரிய சாதாரண ஒரு சின்ன காரியம் ஒரு பெரிய காரியமே நடந்திருக்குது, ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு உலகத்துல பார்க்கும் பொழுது பெருவாரியான மக்கள் எந்த மார்க்கத்தை பின்பற்ற, எந்த மதத்தை பின்பற்றாங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறவர்கள் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்கள். இந்த கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் இடையே இருக்கிற ஒரே ஒரு வேறுபாடு, இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று சொல்லுகிறவர்கள் கிறிஸ்தவர்களாகவும், இயேசு கிறிஸ்துவை இறை தூதர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்புகிற நம்புகிறவர்களும் இயேசு கிறிஸ்து இறை தூதர் தான் என்கிறதை ஏற்றுக்கொள்கிறவர்களும் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். குரானிலே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவே இல்லை என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சூரா அன்னிசாவிலே நாலாம் அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் நாம் படிக்கும் பொழுது, அவர்கள் நாங்கள் மரியமின் மகனாகிய ஈசா அல்லாஹுவின் தூதர், அவரை சிலுவையில் அரைத்து அறைந்து கொண்டோம் என்று சொன்னதினால் அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவரை சிலுவையில் சிலுவையில் அறையவும் இல்லை. ஆனால் அவருக்கு ஒத்த ஒரு மனிதனை அவர்களுக்கு தோற்றத்தில் காட்டப்பட்டான். அவர்கள் இதில் சந்தேகத்திலேயே உள்ளனர். இதை பற்றி அவர்களுக்கு நிச்சயமான அறிவில்லை. அவர்கள் யூகத்தையே பின்பற்றுகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் கொல்லவில்லை என உறுதியாக கூறலாம். அப்ப இயேசு கிறிஸ்து கொலை செய்யப்படல, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படலைன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், இறைவன் எந்த இறைவன் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினானோ அந்த இறைவன் தன்னளவிலே இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி கொண்டார். இதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கன்னா பூமியில கிடையாது. அவர் கடவுள் எந்த இடத்துல அவரை வைக்கணும்னு வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயர்த்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே தவிர அவர் இன்னும் மரணம் அடையவில்லை என்பதுதான் உண்மையான செய்தி. இதை குறித்து பைபிளிலே பேதுரு பிரசங்கிக்கும் பொழுது சொல்லுகிறார், நாங்களோ கர்த்தராகி சிலுவையில் அறையப்பட்ட கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்கிறோம் என்று ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றார். இந்த பேதுரு யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினதான ஒரு சீசன். இவரை ஏன் அந்த இடத்துல அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணணும்? நான் யாரை குறித்து பிரசங்கிக்கிறேன், நான் யாரை குறித்து பேசுறேன் அப்படின்னா சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பற்றி பேசுகிறேன்னு சொல்லுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், பர்னபா என்கிறதான ஒரு சுவிசேஷகன் எழுதினதான சுவிசேஷ புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை என்பது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. காஸ்பல் ஆஃப் பர்னபாஸ்ல தெளிவா எழுதப்பட்டிருக்கிறது. இதை பேஸ் பண்ணி தான் ரெண்டு உபதேசங்கள் அந்த காலகட்டத்திலே பரவுச்சு. அதாவது இயேசு கிறிஸ்துவின் காலத்துக்கு பிறகு ஒரு உபதேசம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டார், அவர் சிலுவையில் அறையப்படவில்லை என்று சொல்லி. இன்னொரு உபதேசம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்திருந்தார் என்று இரண்டு இரண்டு விதமான உபதேசங்கள் இந்த உலகத்திலே பரவி கொண்டிருந்தது. அதுல இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினதான பேதுரு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்று சொல்லி அந்த உபதேசத்தை ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சார். அதன் பிறகு இயேசு இந்த பேதுருவோடு சேர்ந்து கொள்ளும்படியாக விரும்பின பவுல் என்கிறதான நபரும் அதை ஏற்றுக்கொண்டார். அவரும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்று சொல்லி அப்படிப்பட்ட உபதேசங்களை அதிக வலுவாக பேசினார்கள். அதன் அடிப்படையில தான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்தார், திரும்பவும் உயிர்த்தெழுதப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே பைபிள் சொல்லுகிற அநேக காரியங்களை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அதை விட அதிகமான காரியங்கள் குரானிலே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மரணமடைந்து உயிர்த்தெழுந்ததை மட்டும் இஸ்லாம் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்று சொன்னால், இஸ்லாமியர்களாகிய நாங்கள் நம்புகிறதான வேதத்திலே இயேசு கிறிஸ்து மரணமடையவில்லை, அவரை யாரும் கொலை செய்யவில்லை, அவரை அல்லாஹ் தன்னளவிலே உயர்த்தி கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனாலே நிச்சயமாக இயேசு கிறிஸ்து கொலை செய்யப்படவில்லை. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து திரும்பவும் இந்த பூமிக்கு வருவார் என்பதை நாங்கள் அதிக உறுதியோடு நம்புகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய முன் முடிவுக்கு முன்பதாக, மறுமை நாளுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து நிச்சயமாக இந்த பூமிக்கு திரும்பி வருவார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எப்படியாக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, அதே போல இஸ்லாமியர்களாகிய நாங்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை எதிர்பார்த்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த பூமியில வாழ்கிறதான இந்த நாட்கள் எல்லாமே தற்காலிகமானது. நிரந்தரமான ஒரு மறுமையினுடைய நாளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மறுமையிலே நாங்கள் அல்லாஹ்வோடு இருக்க விரும்புகிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்து வருவாரானால் அதன் பிறகு இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு உண்டாகும், மறுமையினுடைய நாள் வரும். அந்த மறுமையினுடைய நாளிலே சொர்க்கம் என்பது நிச்சயிக்கப்படும் என்கிற நம்பிக்கையிலே நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். இது போல அநேக காரியங்கள் குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த குரான் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்து அதிகமாக அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள், உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நிகழ்ந்தது, அவர் வாழும் பொழுது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார், அவர் குழந்தையா இருக்கும் பொழுது என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்பது இந்த குரானிலே தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. தேவைப்படுகிறவர்கள் கீழே இருக்கிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.